Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஜோதிட ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு தமிழ் மாதமானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த தமிழ் மாதமானது ரொம்ப முக்கியமான மாதம். இந்த மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதிகளையும் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணுறேன். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த தாள்களை வந்து ஷேர் பண்ணுறேன்னா புரட்டாசி மாத ராசி பலனை தான் ஷேர் பண்ண போகிறேன். புரட்டாசி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய மாதம். செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு புரட்டாசி மாதமானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் உச்ச தலைக்கட்டு மாறும். அப்படி மாறக்கூடிய அந்த தலைவிதியை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால கன்னி ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். சூரியன் வந்து கன்னி ராசியில பயணம் செய்யக்கூடிய மாதம் தான் புரட்டாசி மாதம். இது கன்னி மாதம் என்று சொல்லலாம். அட் the same time இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இது ஒரு தெய்வீகமான மாதம். அதுவும் பெருமாளுக்கு உகந்த மாதம். ஆடி மாதம் எப்படி அம்மன்களுக்கு உகந்ததோ அதே போல பெருமாளுக்கு உகந்த மாதம்னா அது புரட்டாசி மாதத்தை சொல்லலாம். புரட்டாசி மாதத்துடைய சிறப்புகள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியது ஒவ்வொருவருமே ஒரு தலையாய கடமையாக வைத்துக்கணும். ஸோ புரட்டாசி மாதத்துடைய சிறப்பை முதல்ல இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். புரட்டாசி மாதத்தில் என்ன சிறப்புங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாதத்தில் கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ புரட்டாசி மாதத்துடைய பலனை கன்னிராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாதத்தில் முதல் நாள் அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கதையை படித்தா செய்த பாவங்கள் அத்தனையும் நீங்கி உங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறது உறுதி. அப்படி என்ன கதை, அது என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வாங்க விரிவாக பார்க்கலாம். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம் என்பது எல்லோருக்குமே தெரியும். குறிப்பாக புரட்டாசி மாத சனிக்கிழமை வந்தால் சொல்லவே வேண்டாம். எல்லாருடைய வீட்லையும் தளிகையும் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமமும் நிச்சயமாக உச்சரிக்கப்படும். வருடத்துல பனிரெண்டு மாதங்கள் இருக்க புரட்டாசி மாதத்துல மட்டும் பெருமாளுக்கு எதற்காக இத்தனை சிறப்பு பூஜை புனஸ்காரங்கள் என்றைக்காவது நீங்க யோசித்து உள்ளீர்களா? இதற்கான வரலாற்று ரீதியான ஒரு கதையை இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இதை தான் புரட்டாசி அன்னைக்கு கேட்கவும் செய்யணும். முன்பொரு காலத்துல தொண்டைமான் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். அவன் பெரிய பெருமாள் பக்தன். தன்னுடைய அரண்மனையில் தங்கத்தால் செய்த பெருமாளை வைத்து அனுதினமும் தங்க புஷ்பத்தால் வெள்ளி புஷ்பத்தால் அன்றாட பூஜித்து பெருமாளை வழிபடுவது மன்னனுடைய வழக்கமாக இருந்து வந்தது. வழக்கம் போல ஒரு நாள் காலை எழுந்து மன்னன் சுத்தமாக குளித்துவிட்டு எப்போதும் போல் பெருமாள் சிலைக்கு முன்பு வந்து அமர்ந்து தயாராக இருக்கக்கூடிய பூக்களை எடுத்து பூஜை செய்ய தொடங்கினான். ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூடிய தங்க புஷ்பங்களும் வெள்ளி புஷ்பங்களும் வாசனை மிகுந்த மலர்களும் திடீரென களிமண் பூக்களாக மாறியது. மன்னன் புஷ்பத்தை எடுத்து பெருமாள் பாதங்களில் முதல் முறை போடும்போது அந்த பூ களிமண் பூவாக மாறி பெருமாள் பாதங்களில் விழுகிறது. இரண்டாவது முறையும் சோதித்து பார்க்கிறான். இரண்டாவது முறையும் தங்க வெள்ளி பூக்கள் களிமண் பூக்களாகவே மாறுகிறது. இந்த மன்னனுக்கு ஒரே குழப்பம். சரி, என்ன செய்வது? ஆரம்பித்த பூஜை நிறைவு செய்ய வேண்டும் அல்லவா? பூஜையை அரைகுறை மனதோடு நிறைவு செய்கிறான். காலையில் இந்த பூஜையை முடித்த மன்னனுக்கு மனதில் ஏகப்பட்ட குழப்பம். தான் செய்த பூஜையில் ஏதாவது தவறு நடந்திருக்குமோ, பெருமாளுக்கு ஏதாவது குறை வந்திருக்கின்றமோ என்ற ஏகப்பட்ட கேள்விகள் மன்னனுடைய மனதில் எழுகிறது. இந்த நாள் முழுவதுமே சரியாக செல்லவில்லை. மனக்குழப்பத்தோடு அரைகுறை வேலைகளை செய்து எப்படியோ நாளை கடத்தி விட்டான். இரவு தூங்கும்போது பெருமாளை வேண்டிக் கொள்கிறான். என்னுடைய பூஜையில் ஏதாவது குறை இருந்தால் என் கனவிலாவது வந்து அதை தெரியப்படுத்த வேண்டும் நாராயணா என்று கூறிவிட்டு தூங்கச் சென்றான் மன்னன். தன்னுடைய பக்தனுடைய வேண்டுதலுக்கிணங்க பெருமாள் மன்னனுடைய கனவுல தோன்றி, உன்னுடைய குழப்பத்திற்கெல்லாம் விடை தெரிய வேண்டுமென்றால் நீ நாளை பீமாவை போய் காண வேண்டும் என்று கூறிவிட்டு பெருமாள் மறந்துவிட்டார். மன்னனுக்கு தூக்கமும் கலந்து விட்டது. இந்த பீமா யாராக இருக்கும் என்ற குழப்பம் மன்னனுடைய மனதில் எழுந்தது. மறுநாள் அதிகாலை வேளையிலே எழுந்த மன்னன் தன்னுடைய வேலையாட்கள் அனுப்பி தன்னுடைய நாட்டில் பீமா யார் என்று விசாரித்து வருமாறு சொல்றாரு. பீமா வாழக்கூடிய இடத்தையும் கண்டுபிடித்து விட்டார் மன்னன். அந்த பீமா என்பவன் வயது முதிர்ந்த ஒரு குயவன். குயவன் என்றால் மண்பானை செய்கிறார்கள் அல்லவா, அவர்களை தானே குயவன் என்று சொல்லுவாங்க. அவர்தான் இந்த குயவனும் ஒரு பெருமாள் பக்தன் தான். ஆனால் இந்த குயவனால் வாசனை மிகுந்த பூக்களை கொண்டு கூட பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய முடியாது. மனதார தினமும் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்பவன் தான் குயவன். குயவனை தூரத்தில் நின்று பார்க்கிறார் மன்னன். அந்த குயவன் பானையை செய்து கொண்டிருக்கிறான். பானை செய்யும்போது கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கிறான். அதே சமயம் பார்த்து அவனுக்கு முன்னால் பெருமாள் வந்து காட்சி தராரு. பெருமாளை பார்த்து அவனுக்கு என்ன செய்வது என்று அந்த குயவனுக்கு தெரியவில்லை. தன் கையில் இருந்த களிமண்ணால் பூக்கள் செய்து பெருமாள் பாதங்களில் போட்டு பெருமாளை வணங்கினான் அந்த குயவன். மன்னனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. கோவில் கட்டி தங்கப்பூக்களால் வெள்ளி பூக்களால் அர்ச்சனை செய்த என்னுடைய கண்ணுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கவில்லை. ஆனால் சாதாரண குயவன் இவனுடைய பக்திக்கு பெருமாள் காட்சி தருகிறார் என்றால் அந்த குயவனுடைய பக்தியில் எவ்வளவு உன்னதம் இருக்க வேண்டும் என்று நினைத்து பெருமிதம் அடைகிறார் மன்னன். அந்த மன்னனுக்கு அப்போதுதான் புரிந்தது, பக்தி என்பது நாம் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள் அல்ல, நம்மளுடைய சுயநலம் இல்லாத உண்மையான மனதும் சுயநலம் இல்லாத வேண்டுதலுமே உண்மையான பக்திக்கான எடுத்துக்காட்டு என்பதை மன்னன் மனதார உணர்ந்து விட்டான். இப்போது உங்களுக்கு புரிகிறதா? இறை வழிபாட்டுக்கு உண்மையானது மனதுதான் முக்கியம். ஜாதி, மதம், இனம், பணம், காசு இவைகள் பார்த்து என்றுமே இறைவன் அருளாசி கொடுப்பது கிடையாது. இந்த கதையை உணர்த்தக்கூடிய வகையில் இன்று திருப்பதியில் மண்பாண்டங்களால் சில நெய்வேத்தியங்களை பிரத்யோகமாக வைத்து பெருமாளுக்கு படைத்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். பெருமாள் தரிசனத்தை பெற்ற குயவனுக்கு வந்து அன்றைய தினமே மோட்சம் கிடைத்தது. இந்த சம்பவம் நடந்தது அந்த புரட்டாசி மாத சனிக்கிழமை. ஸோ புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்று யார் பெருமாளை நினைத்து கொண்டு பெருமாள் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு பாவ விமோசனம் கிடைக்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமையில கோவிந்தா கோவிந்தா நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கும் மோட்சம் கிடைப்பது உறுதி. ஸோ அதனால தான் கன்னிராசிக்காரங்க இந்த தாள்களை தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால முதல்ல கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு சிறப்பை வந்து ஷேர் பண்ணேன். இப்போ சிறப்பு பலன்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ புரட்டாசி மாதம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் சூரியன் சஞ்சாரம் நடக்குது. ஜென்ம ராசியில் சூரியனுடைய சஞ்சாரம் மற்றும் ராசிநாதனுடைய சேர்க்கை அடுத்து நடக்க இருக்கிறதுனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுவதும் பல சிறப்பான பலன்கள் உங்கள் ராசிக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. ராசியில் புதத்திய யோகமும் உருவாகிறதுனால இது ஒரு பயங்கரமான யோகமாக கருதப்படுது. கன்னிராசி நேயர்களுக்கு பன்னெண்டாவது வீட்டு அதிபதியான சூரியனுடைய சஞ்சாரம் ராசியிலேயே நடக்குது. அதுதான் ரொம்ப ஹைலைட்டான விஷயமாக கருதப்படுது. ஸோ அதனால் இந்த புரட்டாசி மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு கலவையான பலன்களும் ஒரு பக்கம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உடல்நல சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதனால் உடல்நல சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனை ஏற்படும். உடல் ஆற்றல் மேம்படுவதில் அக்கறை கொள்ளணும். இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நலிவடைந்துருவீங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய அன்றாட தேவை ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கு செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அதே சமயம் அதை சமாளிக்கக்கூடிய நிதி நிலைமையும் இருக்குது. அதனால் நிதி நிலைமை இல்லை அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். வீடு மனை வாங்குவது தொடர்பான முயற்சிகளில் ஈடுபடலாம். அப்படி ஈடுபடும் போது அதில் சுப விரயங்கள் நிறைய உங்களுக்கு ஏற்படும். சுப செலவுகளும் ஏற்படும். வீடு மனை வாங்குவது தொடர்பான செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க மாணவர்கள் கல்வியில் சாதகமான மாதமாக புரட்டாசி மாதம் இருக்கும். அதனால் மாணவர்கள் கல்வியில் நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் உத்தியோக ரீதியாக பணிகளை முடிக்க சிரமமாக இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. தேவையற்ற விரயம் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். அதாவது தேவையற்ற நேர விரயம் ஏற்படும். அது மன அழுத்தம் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை எதுவும் உங்களுக்கு பெருசாக வராது. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிவுகள் எடுப்பதில் கவனமாக இருக்கணும். சில விஷயங்களுக்கு செலவுகளும் நஷ்டங்களும் ஏற்படும். அதனால தான் தொழில் முடிவுகளை எடுக்கிறதுல கவனமாக இருக்கணும் என்பதை உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். அப்புறம் புதிய விஷயங்களை நீங்கள் வியாபார ரீதியாக செய்யும்போது சிந்தித்து செயல்படணும். இல்லைனா உங்களுக்கு நிறைய நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி தொழில் உத்தியோகம் இந்த மாதிரி எல்லா ரீதியாகவும் கன்னி ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இந்த புரட்டாசி மாதத்துக்கு அவசியம். என்னடா இப்படி பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். கிரகங்கள் உங்களுக்கு கலவையான பலன்களை கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலன் அடையணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் உங்களுக்கான தாள்களை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ணதுக்கேற்ப கன்னிராசிக்காரங்க செயல்படுங்க.
இந்த கலவையான பலன்களை சமாளிக்க நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா பசுக்களுக்கு உணவளிக்கிறது. உங்களால் முடிஞ்ச விஷயங்களை வந்து பசுக்களுக்கு வந்து பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிங்கனாவே உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும். ஸோ கன்னிராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதான். ஸோ கன்னிராசிக்காரங்க இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னிராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.